வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று 2-3 விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை பார்ப்பது இந்த காணொலியில் அது ஒரு சிறப்பானதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எங்களுடைய வலையொலியை நீங்கள், அதாவது முதன் முதலாக வரக்கூடியவர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். எப்பொழுதுமே ஒரு அரசை எதிர்த்து ஒரு போராட்டம் என்கின்ற பொழுது அந்த போராட்டம் எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்து, அதாவது ஒற்றுமையில் நிற்கக்கூடிய சூழலில்தான் அந்த போராட்டம் வெற்றி இலக்கை அடையும். இது பரவலாக எல்லா நாடுகளிலும் நடக்கக்கூடிய ஒன்றுதான். தற்பொழுது கூட ஒவ்வொரு நாடுகளிலும் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் நடத்தி அந்த அரசின் ஆட்சி பீடத்தையே கவிழ்த்திருக்கக்கூடிய களங்களையும் நாம் பார்த்திருக்கின்றோம். தற்பொழுது இலங்கையில் நவம்பர் 21ஆம் தேதி எதிர்க்கட்சிகள் சார்பில் போராட்டம் நடத்துவதற்கான ஒரு களம் எடுத்து வைக்கப்பட்டது. இது சார்ந்த செய்திகளை எல்லாம் நான் காணொலியாக உங்களோடு பேசியிருக்கிறேன். ஆனால் இந்த போராட்டம் நடைபெற்ற பின்பு போராட்டத்திற்கு முன்பு இருந்த எதிர்பார்ப்பை விட போராட்டத்திற்கு பின்பு மக்களிடம் பல விமர்சனங்களை இந்த போராட்டம் உருவாக்கி இருக்கிறது. இது ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை உருவாக்கி இருக்கக்கூடும் என்ற ஒரு செய்தி இருக்கிறது. இன்னொரு செய்தி ஒரு பெரிய ரகசிய செய்தியாக சொல்கிறார்கள். உளவுத்துறை சார்பில் சில அறிக்கைகள் ஆட்சியாளர்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றும், அதன் அடிப்படையில் இன்னும் 2 வாரத்தில் ஆட்சியாளர்கள் சார்பில் எடுக்க இருக்கக்கூடிய நடவடிக்கை பலருடைய ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் என்கின்ற செய்தியும் ஒரு ரகசிய செய்தியாக பேசப்படுகின்றது. உண்மையிலே இந்த போராட்டம் எதிர்க்கட்சிகளுக்கு வெற்றியா அல்லது ஆளுங்கட்சிக்கு வெற்றியா என்கின்ற கேள்விகள் தான் எழும்புகின்றன. போராட்டம் ஆரம்பித்த பொழுது அல்லது போராட்டத்திற்கான களம் உருவான பொழுது இது ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு அடையாளம் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடிய அனுரா அவர்களை சார்ந்தவர்களெல்லாம் இந்த போராட்டத்திற்கு எந்த தடையும் செய்யக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்திருக்கக்கூடும் என்பதுதான் கணிப்பு. காரணம், அங்கு பேருந்து ஏற்பாடு செய்ததிலெல்லாம் அவர்கள் முதன்மையாக இருந்தார்கள் என்ற ஒரு செய்திகள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் அந்த ஒலிபெருக்கிகள் பறிக்கப்பட்டது, அதன் பின்பு மின்சாரம் தடைப்பட்டது. இவைகள் ஆட்சியாளர்கள் இந்த போராட்டத்திற்கு எதிராக நடந்தார்கள் என்பதை பறைசாற்றக்கூடிய ஒன்றாகத்தான் பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த போராட்டத்தை மையப்படுத்தி வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய காணொளி, மேடையிலே கைத்துப்பாக்கியோடு முன்னாள் சபாநாயகரின் மகன் இருந்த காட்சிகள், அங்கு மது போதையில் ஆட்டத்தை கையில் எடுத்திருந்த அந்த ஆதரவாளர்கள், இவைகள் அனைத்தும் தான் இப்பொழுது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது.
ஒரு மேடை, அந்த மேடையிலே ஒரு கட்சித் தலைவர் பேசுகிறார் என்றால் அந்த கட்சித் தலைவருக்கு ஒருவேளை பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடிய சூழலில் அதற்கான பாதுகாப்பை வலுப்படுத்தவும் பாதுகாப்பு கொடுப்பதற்கும் காவல்துறை இருக்கிறார்கள் அல்லது சிறப்பு காவல்துறையை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். சில அரசியல் கட்சி தலைவர்கள் அவர்களை தங்களுக்கான ஒரு காவல் படைகளை நியமித்துக் கொள்வார்கள். ஆனால் இங்கு நமல் ராஜபக்சே அவர்கள் பேசுகின்ற பொழுது அவருடைய பின்புறத்தில் முன்னாள் சபாநாயகர் ஒருவருடைய மகன் கையிலே துப்பாக்கியோடு நின்று கொண்டிருந்த காட்சி இணையதளங்களில் இப்பொழுது பரவத் தொடங்கியிருக்கிறது. எதற்காக இந்த கைத்துப்பாக்கியை அவர் கொண்டு வர வேண்டும்? இந்த கைத்துப்பாக்கிக்கு அவர் அனுமதி பெற்றிருக்கிறாரா? கைத்துப்பாக்கியை ஒரு மேடையில் கொண்டு வந்து அவர் அதை பாதுகாப்புக்கு வைத்திருப்பதற்கு யார் அவருக்கு அனுமதி கொடுத்தார்? இந்த கேள்விகள் இப்பொழுது பிரதானமாக எழும்பியிருக்கிறது. இது ஒட்டுமொத்தமான போராட்டத்தையுமே இது திசை திருப்பிவிட்டது. இப்பொழுது இந்த துப்பாக்கி வைத்திருக்கக்கூடிய விடயம், அதன் பின்பு வந்த காணொலிகள், மதுபோதையில் இந்த ஆதரவாளர்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று அவர்கள் நடத்திய கூத்துகள், அதுபோல மேடையில் ஒரு சிலர் மது மயக்கத்தில் நின்ற காட்சிகள் என தொடர்ச்சியாக அங்கு ஒட்டுமொத்தமான போதை கலாச்சாரத்தில் மயங்கி நின்ற ஒரு போராட்டமாக இந்த போராட்டம் இருந்தது என்கின்ற குற்றச்சாட்டு வலுவடைய தொடங்கி இருக்கிறது. அப்படி என்றால் ஆட்சியாளர்களுக்கு எதிராக போராட்டம் என்று அறிவித்தவர்கள் ஒட்டுமொத்தமாக தங்கள் தலையில் தாங்களே மண்ணை அள்ளி போட்டு கொண்டு விட்டார்களா என்கின்ற கேள்விகள் தான் இப்பொழுது பிரதானமாக எழும்புகின்றன. இங்கு இந்த போராட்டம் மக்கள் சார்ந்த போராட்டமா, அல்லது மக்கள் படுகின்ற இன்னல்களுக்கு தீர்வு சொல்லக்கூடிய போராட்டமா, அல்லது மக்களை மீட்டெடுக்க வேண்டும் இந்த ஆட்சியாளர்களிடம் இருந்து என்ற கணக்கீட்டில் அதற்கான களத்தோடு பயணிக்கக்கூடிய போராட்டமா என்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக அதற்கு வந்திருக்கக்கூடிய பதில் வேறு விதமாக இருக்கின்றது. இந்த போராட்டத்தின் ஒட்டுமொத்த கட்டமைப்புமே நமல் ராஜபக்சேவை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு போராட்டமாகத்தான் இந்த போராட்டத்தை பார்க்க முடிகிறது என்கின்ற ஒரு பரவலான பேச்சுதான் இப்பொழுது வரை நிலைநிற்க தொடங்கி இருக்கிறது. எனவே அரசு எதிர்ப்பு போராட்டம் என்பது மாறிப்போய் ஒருவரை முன்னிலைப்படுத்துவதற்காக மக்கள் திரளை கூட்டியிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு களம்தான் எடுத்து வைக்கப்படுகிறது. அதுபோல எதிர்பார்த்த மக்கள் கூட்டம் வந்துதா? இது பெரும் கேள்வியாக இருக்கின்றன. முதலில் சொன்னார்கள் கொழும்பே நடுநடுங்கிவிடும், கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு கூட்டம் வரும் என்றார்கள். ஆனால் இப்பொழுது பார்க்கக்கூடிய சூழலில் அந்த கூட்டம் அப்படி இருந்ததா என்கின்ற பொழுது அது பெரும் கேள்விகளாக அமைந்து விட்டன.
தற்பொழுது நமல் ராஜபக்சேவின் அரசியல் களத்திற்கு அடித்தளம் போடுவதற்காக உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்ட இந்த போராட்டம் இப்பொழுது நமலுக்கே இது திரும்பி தாக்கக்கூடிய ஒரு போராட்டமாக மாறிவிட்டது என்பதுதான் தற்பொழுது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரும் செய்தியாக இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் இன்னும் 2 நாட்கள் 2 வாரத்திற்குள் அரசு சார்பில் எடுக்க இருக்கக்கூடிய ஒரு அதிரடி நகர்வு. அந்த நகர்வு எதனை மையப்படுத்தியது என்பதை நான் முதலிலே கோடிட்டு குறிப்பிட்டிருந்தேன் இந்த காணொலி ஆரம்பிக்கும் பொழுது. தற்பொழுது அதனை மையப்படுத்தி அரசு நகரத் தொடங்கி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். 2 வாரத்திற்குள் இலங்கை அரசியல் களத்தில் பல அதிரடியான நிகழ்வுகள் நடைபெறலாம் என்ற எதிர்பார்ப்பு இருப்பதாகத்தான் செய்திகள் வருகின்றன. உளவுத்துறையை மையப்படுத்தி உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய ரகசிய அந்த ஆவணங்களின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முக்கிய தலைவர் ஒரு சிலருக்கு எதிரான நகர்வுகளாக இவைகள் அமையும் என்ற கணக்கீடும் இப்பொழுது முன்னெடுத்து வைக்கப்படுகின்றது. தற்பொழுது வரை நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது அனுரா அவர்களை எதிர்த்து நடத்திய கூட்டம் ஒரு திட்டமிட்டு நடத்தப்பட்டது என்று கூறப்பட்ட அந்த கூட்டம் திட்டமிட்டு நடத்தியவர்களுக்கே அது ஒரு எதிரான களமாக மாறிவிட்டது என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.